Hi hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆஃப்டர் லாங் டைம் ஒரு வீடியோ, டெமோ வீடியோ போட போகிறோம். எந்த வண்டினா இன்ட்ரா we thirty. So அந்த வண்டியை பற்றி தான் நம்ம ஒரு வீடியோ, டெமோ வீடியோ போட போகிறோம். ஸோ மார்க்கெட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற வண்டி. இன்னைக்கு தோஸ்து ஈக்குவல் பார்த்திங்கன்னா நம்ம வண்டி மோஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் வண்டி இருக்குது. அது தெரியுது அப்படின்னா அதுக்கான ரீசன் வந்து நம்மளோட டிரைவர்ஸ் தான். ஸோ அவங்க ஓட்டி ஓட்டி வண்டி லைக் பண்ணி தான் நம்ம இப்போ கூட ஆப்போசிட்டில் பாருங்கள், ரோட்டில் நம்ம நம்மளும் டெமோ போயிட்டு இருக்கோம். இப்போ டெமோ ஆப்போசிட்டில் இன்ட்ரா வண்டி வருது. ஸோ இன்ட்ரா இப்போ மோஸ்ட்டாக அதிகமான இடத்துல வந்து ரீச் ஆயிருச்சு. எல்லாருமே லைக் பண்ணுறாங்க, எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா இதில் வந்து பெட்டர் மைலேஜ், நல்ல மைலேஜ் கிடைக்குது. ஒரு ஃபோர் சிலிண்டர் இன்ஜின். இப்போ நீங்கள் தோஸ்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிலிண்டர் இன்ஜினில் வரும். இதை பாருங்க, அடுத்து ஒரு வண்டி பாருங்க, இன்ட்ரா. ஸோ இது வந்து சென்னை மாதாவரம் நூறு குடோன் ஏரியா. ஸோ அந்த ஏரியா அந்த ஏரியா இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக டைல்ஸு, அதாவது ஹெவி லோடு அந்த மாதிரி யூஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இப்போது நீங்களே பார்த்தீங்க, நாங்கள் உள்ளே உள்ளே நாங்கள் போயிட்டு ஃபீல்டு ஒர்க் பண்ணோம். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வண்டி பார்த்தோம். இப்போ ஒரு ரெண்டு வண்டி கிட்ட வருது. ஸோ வண்டி வந்து அதிகமாக மார்க்கெட் வந்து ரீச் ஆகுது. இங்கே நீங்கள் தோஸ்து லேகண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி நம்ம வண்டி அதிகமாக ரீச் ஆகுது. ரீசன் என்னன்னா நல்ல மைலேஜ், வண்டி மைலேஜ் நல்லாவே இருக்குது. நாலு சிலிண்டர் இன்ஜின், பிக்கப் நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி இதோ பாருங்க, ஆ இங்கே பாருங்க எத்தனை வண்டி நிற்குது அப்படி அங்கே கம்மிங்க பாருங்க. இப்போது நாங்களும் ஃபீல்டு தான் ஃபீல்டு ஒர்க் தான் பண்ணுறோம். ஸோ அங்கேயே எத்தனை வண்டி இருக்குது பாருங்க, ரெண்டு வண்டி, அதோ ஒரு வண்டி. ஸோ இன்ட்ரா வந்து மோஸ்டான இடத்துல வந்து நிறைய சேல் ஆகுதுங்க. நல்லா இருக்குது வண்டி, நல்ல பிக்கப்பு, நல்ல மைலேஜு, மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியான my maintenance. So service பண்ணால் பெஸ்ட் மெயின்டெனன்ஸு, அதாவது ரே சர்வீஸ் காஸ்ட் ரொம்ப கம்மியாகுது அப்படின்றதால பாருங்க Intra V thirty, Intra V fifty, ஆப்போசிட்டில் we thirty அவர் புதுசாக இப்போ தான் எடுத்திருக்காரு போல். ஸோ நிறைய பேர் நல்லா எடுத்துகிட்டு இருக்காங்க வண்டி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருன்னா வண்டி எடுக்கணும், அதோ ஒரு வண்டி பாருங்க we thirty. இப்போ நிறைய இருக்குப்பா வண்டி இங்கே. யாருன்னா வண்டி எடுக்கணும், வண்டி லோடு யூஸ் பண்ண போகிறீங்க, டாடா ஏஸ் வந்து அப்கிரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த செக்மெண்ட்ல இந்த வண்டி ரொம்ப நல்ல வண்டிங்க, நல்லா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜூலை மாசத்துல அது ஒரு வண்டி பாருங்க. என்னங்க வீடியோவே பேச முடியலையே, ஃபுல்லாக வண்டிங்களாவே நம்ம வண்டிங்களாவே இருக்கு, நிறைய வண்டி இருக்கு. பரவாயில்ல, நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த வண்டியில பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட வண்டி ஆல்மோஸ்ட் இருக்கு. ஸோ நம்ம வண்டி வந்து அந்த அளவுக்கு பிரமாதமாக போயிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ வண்டி நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ தோஸ்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் லான்ச் ஆச்சு. ஆனால் இன்ட்ரா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் லான்ச் ஆச்சு. ஸோ அந்த ஈக்குவல் இப்போ நம்ம வண்டி சேல் ஆகுதுன்னும் போது நமக்கு ஒரு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. நம்மளும் இந்த ஃபீல்டில் இருக்கிறோம் அப்படின்றது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு.
மெயினாக நம்ம இந்த வீடியோ எதுக்காக போடுறோம்னா, இப்போ ஜூலை மந்த் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் இன்ட்ராவோட ரேட் பார்த்தீங்கன்னா almost nine lakh eighty thousand கிட்ட வருது. ஸோ டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் கிட்டத்தட்ட ப்ரொஃபைலை பொறுத்து ஒன் லேக் வரைக்கும் கூட டிஸ்கவுண்ட் தராங்க. அது என்ன ஒன் லேக்னா, இப்போது ஆல்ரெடி லைலாண்டோ இல்லை பொலேரோ வச்சிருக்க கஸ்டமர் வண்டி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன் லேக் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. இல்லை ஃபஸ்ட் டைமாக வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா அறுபதாயிரம் அறுபதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. ஸோ அந்த மாதிரி செக்மெண்ட்டுக்கு நம்ம வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். வண்டி சேலும் வந்து நல்லா மூவ்மெண்ட் போயிட்டுருக்கு சென்னையில். அடுத்ததாக நம்ம லோடு வண்டி ஓட்டுறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிரைவிங் சஜஷன் தான். இது எல்லாருமே நீங்கள் மக பெரிய மிக மிகப்பெரிய டிரைவிங்கில் மகானா இருப்பீங்க, நல்லா டிரைவிங் பண்ணுவீங்க. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னன்னா, நம்ம மோஸ்ட்டாக வந்து லோடு லோட் டைமில் இருக்கும்போது எல்லாருமே கிளச்சில் கால் வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி கிளச்சில் கால் வச்சு ஓட்டாதீங்க. உங்களுக்கு கிளச்சு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் நீங்கள் வந்து கிளச் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பிரேக் பிடிக்க போகிறீங்கன்னா அந்த டைமில் கிளச் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் கிளச்சில் கால் வைக்காதீங்க. ஏன்னா கிளச்சில் கால் வைக்காமல் இருந்தாலுமே உங்களுக்கு இன்ஜின் டேமேஜ் ஆகாது. கிளச்சில் கால் வச்சு ஓட்டினீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சுக்கு டேமேஜ் ஆகும். கிளச்சு டேமேஜ் ஆச்சுன்னா கியர் பாக்ஸ் டேமேஜ் ஆகும். கியர் பாக்ஸ் டேமேஜ் ஆச்சுன்னா இன்ஜின் டேமேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி டேமேஜஸ் வந்து வந்துட்டு இருக்கும். அதனால கிளச்சு மோஸ்ட்டாக வந்து நீங்கள் யூஸ் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணாமல் ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வண்டியோட லைஃப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் போடும்போது மட்டும் கிளச் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் கியர் போட்டுட்டு கிளச்சை ஃபுல்லாக விட்டுட்டும் வண்டியை மூவ் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணாலும் சடன் இன்ஜின் வந்து கியர் பாக்ஸ் வந்து அடி வாங்கும். ஸோ கிளச்சு போட்டுட்டு சாரி கிளச்சு ஃபுல்லாக மிதிச்சுட்டு கியரை போட்டுட்டு கிளச்சு ஒரு முக்கால்வாசி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரேஸ் ரேஸ் கொடுக்க ஆரம்பிங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இது சின்ன ஒரு சஜஷன் தான். உங்க நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு டிரைவிங் நல்லா தெரியும். இருந்தாலும் இது இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக மைலேஜும் நல்லாவே தரும். அதே மாதிரி ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி வந்து கியர் சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்ட்ரா வண்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கியரில் போயிட்டுருக்கீங்க, இந்த ஸ்பீடுக்கு போகிறீங்க, இந்த கியரை மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சஜஷன் கொடுக்கும். ஸோ அதிலே காமிக்கிற மாதிரி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிட்டிலேயே உங்களுக்கு பதினாறு பதினேழு கண்டிப்பாக மைலேஜ் வரும். அதுக்காக தான் நம்ம கியர் ஷிஃப்ட் அட்வைசர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கியர் ஷிஃப்ட் அட்வைசரை பார்த்து நீங்கள் வண்டியை ஓட்டலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஜூலை மந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்மக்கிட்ட வேரியன்ட்ஸ் இருக்குது. Intra V twenty, V thirty, V fifty. ஆ ஸ்பெஷலாக ஒரு டூ பாயிண்ட் ஓ சிஎன்ஜி அப்படின்னு ஒரு வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்க டாடா ஏஸில். ஏஸ் செக்மெண்ட்டில் பார்த்தா டூ பாயிண்ட் ஓ. அது என்னன்னா உங்களுக்கு பெட்ரோலும் போட்டுக்கலாம் அண்ட் வந்து சிஎன்ஜியும் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் அஞ்சு லிட்டர் போடலாம், சிஎன்ஜி வந்து பதினாலு கிலோ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் அதுலேயும் ரெண்டு டன் அடிக்கலாம் நீங்கள் லோடு. உங்களுக்கு ஏஸ் ஹெச்டி டெக்கு இதை பாருங்க, திரும்ப இடம்லாம் இன்ட்ரா இருக்குங்க. என்னங்க இது, நம்ம வேற லெவல் போல் இன்ட்ரா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அது இன்ட்ரா we thirty தான் மோஸ்ட்டாக இருக்குது. வி ஃபிஃப்டியோட we thirty தான் மோஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா வி ஃபிஃப்டி கொஞ்சம் பெரிய வண்டி, அந்த படா தோசை எடுக்கிறவங்க தான் அதை எடுப்பாங்க.
We thirty நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அந்த டூ பாயிண்ட் ஓ யாருக்குன்னா வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அந்த அந்த வண்டியை பற்றி நான் கிளியராக உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வண்டி எடுக்க ஆசைப்படுறவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.